Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
ஓ மடியப்பா, நான் வாரேன்னு தானே சொல்வேன் கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு. நான் உனக்கு அது சிந்தை பின்னேரம் கன்ஃபார்ம் வந்தது. இப்போ போனவன் நான் கொஞ்சம் சமைக்கணும். இப்போ சமைச்சா தான் முடியும், சரியே?
என்னப்பா உங்களோட ஃப்ரெண்ட் ஹாலிடே பார்ட்டிக்கு அடிக்குது, பேசாம போயிட்டு வர வேண்டியானே, அப்புறம் என்னத்துக்கு அதுக்கு ஜோதிச்சு கொண்டிருக்கிறீர் நீர்?
என்னென்று நான் போறது? என்னுடைய ஏதாவது புது சாரி கிடக்குது. ஒரே சாரியை தான் கல்யாண வீட்டுக்கு போனாலும் ஒரே சாரி, சாமத்தி வீட்டுக்கு போனாலும் ஒரே சாரி, எல்லாத்துக்கும் ஒரே சாரி. ஐ மீன், இந்த டே சேம் சாரியை கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கும் கட்டி கொண்டு போய் என்ன சொல்லுவேன் என்ன பார்த்து வந்துட்டா ஒரு டே சாரி என்னோட யூனிஃபார்ம் மாதிரி போட்டுட்டு வரட்டு. ஆனா நீங்க மட்டும் இந்த பார்ட்டி நடக்கட்டும் போ, ஒரு கடைக்கு போய் புது உடுப்பு வேன்றது, புது கோட் சூட் வேன்றது, மினுக்கி கொண்டு மட்டும் போயிடுது. உங்களை பற்றி உங்களதாக்குறீங்களே.
இங்க வேற சும்மா புரு இருக்காத. இப்போ உமக்கு என்ன புது சாரி வேண்டி தரணும் தானே, வெளிக்கிடும் கடைக்கு சமைச்சு முடிய நான் வேண்டித்தாரேன்.
A few moments later.
என்னப்பா இவ்வளவு கடையெல்லாம் கிடக்குது, இந்த கடைக்கு கூட்டி கொண்டு வந்திருக்கிறீங்கள். இந்த கடையில என்ன சேல் போகுது?
இங்க வேற இந்த கடை நல்ல கடை, நல்ல செலெக்ஷன் இருக்குது. எனக்கும் தெரிஞ்சால் நான் வடிவான சாரி உமக்கு எடுத்தாரன், பேசாமல் வரும். இங்க போக முதல் கடைக்குள்ளே போக முதல் இந்த ஒரு 500 ரூபாயை வச்சிரும் ஹேண்ட்பேக்குள்ள.
ஏனப்பா எனக்கு ஐயோ அழாதீங்க.
நீர் என்ன கேட்ட நீர்? அன்றைக்கு ஒருக்கா கதை கேட்க சொன்னீர் இல்லை, உங்களோட அம்மாவுக்கு நான் வடிவான சாரிகள் வேண்டி தரணும் என்று சொல்லி கேட்ட நீர் இல்லை, அதுதான் இந்த 500 ரூபாயை வச்சிரும்.
ஏனப்பா கடைக்கு போறோம், அவங்க அம்மாக்கு அவங்க எடுக்கலாமே.
இங்க வேற பிறகு அங்கே வந்து போட்டு இப்போ அம்மாவுக்கு சில விலை உமக்கு விலை உடைய இந்த சாரி வேண்டினால் சில இந்த காசை நான் எடுக்க வேண்டி வந்துடும். அதால் அம்மாக்கண்டு நீர் கேட்டது பாசத்தில் அன்பில் கேட்ட காசு உம்மட்ட தான் இருக்கணும். நீர் இந்த காசு உம்மோட ஹேண்ட்பேக்கில் வையும், சரியோ?
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்கள்? ஏதாவது கொண்டாட்டங்கள் விசேஷங்கள் வலுதோ ஃபேமிலிக்குள்ள அல்லது சொந்தக்காரருக்கு வலுவோ என்ன புதுசாக சாரி எடுக்க வந்திருக்கிறீங்க போகிற பேக்கு?
நான் வந்து அப்படி இல்லை. இந்த சில பேர் தான் அந்த கொண்டாட்டங்களுக்கு புதுசாக வந்து சாரி எடுக்கிறேன். எனக்கு வந்து இவ வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்டை இன்றைக்கு இப்போ கடையில் ஒரு ஃப்ரெண்டை சந்திச்சுட்டு நாளைக்கு அவளை வீட்டை வாண்டு கூப்பிட்டு நாங்கள் டின்னருக்கோ லஞ்சுக்கோ போனாலும் நான் இவக்கு புது சாரி தான் வேண்டி கொடுக்குறேன் என்று சொன்னால் அவள் கேம் புதுசாக போய்க்கல புது புது சாரி தான் உடுத்துவா. அப்போ எனக்கு இது சொல்லல கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு போக போகிறேன்னு சொல்லி இப்போ தான் சொல்கிறா என்ன கிறிஸ்மஸ் பார்ட்டி போகணும் அப்பாண்டு உடனே உங்களை கடைக்கு கூட்டி கொண்டு வந்தேன்னு. சரி நல்ல சாரி இருந்தால் காட்டுங்கோ பாப்போம்.
தங்கச்சி இங்கே வாங்கோ, இந்த கவுண்டருக்கு வாங்க, எடுத்து காட்டுங்கோ, இந்த மாதிரி சாரியை பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி எடுத்து காட்டுங்கோ.
இஞ்சப்பா இந்த கலர், இந்த கிரீன் கலர் போர்டர் போட்ட சாரி நல்லா இருக்குது, இது எடுப்போமே.
உமக்கு பிடிச்சிருக்கல்லோ எடும், எடுத்துட்டு நான் இவரோட விலையில கதைக்கிறேன், நீர் எடும்.
ஓ, இந்த சாரி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், $750. உங்களுக்காக நான் ஏதோ $650 தரலாம்.
என்ன நீங்கள் 100 ரூபா தானே குறைக்கிறீங்க? இவ்வளோ கடையை விட்டுட்டு உங்களை கடைக்கு வந்திருக்கிறோம், அது நல்ல கடை என்று சொல்லி கூட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி, ஒரு தரக்கும் வேண்டாம், நீங்கள் $600 தாங்க.
சரி, அதுதான் ஃபைனல் ப்ரைஸ் என்று சொல்கிறீங்களே என்ன?
ஓ, $600 விலை கட்டாது. என்னோட அது உங்களுக்கு கண்டோடைய தான் போட்டிருக்கு. இதில் நாங்கள் மெயின் ஒன்றுமே நான் மேக் பண்ண போகிறது இல்லை.
சரி, கேஷாக பே பண்ணுவீங்களோ கார்டில் பே பண்ணுவீங்களோ?
இல்லை, நான் கேஷ் தான் கொண்டு வந்தேன்னா இந்தாங்க கேஷ்.
இதுதான் $600 தானே ஃபைனல் ப்ரைஸ் ஒன்று மேன். நீங்கள் $400 தாரீங்க, $200 இந்த மிச்சம். இந்த கார்டில் பே பண்ண போகிறீங்களே மிச்சத்தை?
இல்லை, காட்டில் பே பண்ணுற நிலைமையில் கொஞ்சம் இல்லை. என்னென்னு சொன்னால் வேலையிலையும் கொஞ்சம் இப்போ தெரியும் தானே, இந்த டேக்ஸுகள் அதுகள் டேரிஃப் வந்து அவசையும் குறைச்சி போட்டாங்க. அதால் கொஞ்சம் சம்பளத்துலேயும் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. அது மோகேஜ் பேமெண்ட், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அதுகளிலே போய் போகுது. மற்றது வந்து பாருங்க, ஊரில் அக்காட ஃபேமிலி, தங்கச்சின்ற ஃபேமிலின்னு எல்லாத்தையும் நான் இதன்ற நான் கொஞ்சம் சிட்டியான கஷ்டமாக தான் இருக்குது காசுக்கு. அதால் இந்த $400 தான் என்னட்ட கிடக்குது. இப்போ இனி அடுத்த சம்பளம் வரத்தான் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கும் மோகேஜுக்கும் இருக்கும். அதால் இந்த $400 தான் கிடக்குது என்னட்ட. குறைக்காமல் இந்த $400 வச்சுக்கொண்டு இந்த சாரியை தாங்கலன்னு என்ன.
வாங்கோ, உங்களோட கஷ்டம் எனக்கும் விளங்குது, எல்லாருக்கும் கஷ்டம் தான். ஆனால் $400 சிட்டியான குறைவு நாங்கள் வாங்கல. இது ஒன்றுமே நான் மேக் பண்ண மாட்டேன். உங்களுக்கு அந்த உடைய நான் 100 சொன்னேன், பாட்டிக்கிட்டு தாங்க $200 தாங்கோமே.
திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், நான் வேணுமெண்டே நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் சிட்டியான சிட்டியான கஷ்டமாக இருக்குது. இதுன்றதுக்கு சில வழியில் சாப்பிட்றது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உண்மையை சொன்னால் என்ன, அதுதான் $400க்கு தாங்கலன் சாரியை. ஜி என்ன அழுகிற? கடையில் எல்லாரும் பார்க்கணும் பின் நான் சாரி வேண்டி தந்துட்டு இருந்தானேப்பா, என்னத்துக்குப்பா அழுகிறப்பா?
ஜே ஈ நீ அழுகுற உங்களோட வைஃப் ஏன் அழுகுறா கேளுங்களேன், என்னத்துக்கு அழுகுறான்னு சொல்லி சரி சரி சாலையை கொண்டு போப்போம். பிள்ளைக்கு உங்களோட கஷ்டம் எனக்கு விளங்குது. நீங்கள் புற புறாவின் காசு தர வேண்டாம், இந்த $400 கொண்டு போவோம். அவ அளவிட்டான்னு சொல்லும் முதல் என்ன திருப்பி திருப்பி அர்த்தம் இருக்கா? இது ஏன் நீங்கள் அழுதுவீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன என்ன இல்லை இல்லை என்னண்ட நான் அதை சொல்லுவது இவர்கிட்ட இவ்வளவு கஷ்டம் இருந்தும் காசு கஷ்டம் வேலை இல்லை சம்பளம் குறைவுண்டு நான் கொண்டு சொல்வே இல்லை. ஆனால் என் அம்மா வந்து அவக்கு கிறிஸ்மஸுக்கு சாரி வேண்டும் என்று கேட்டு என்னோட இப்போதான் கடைக்கு வர முதல் 500 ரூபாய் தந்து பர்ஸுக்குள்ள வச்சிருக்க சொன்னது.
சும்மா சும்மா வாயை பற்றி கொண்டு சும்மா இருப்பா, சும்மா இருப்பா, தேவையில்லாம கதையை காய்ச்சி கொண்டு இருக்கிற.
அப்போ நான் கேட்டேன், நானே கடைக்கு போவேன், இந்த 500 ரூபாய் என்னட்ட தாரீங்கள், நீங்கள் வச்சிருக்கலாம் தானே. இந்த இல்லை இல்லை அது உன் அம்மாவுக்கு வேணும், என் அம்மாவுக்கு ஆசைப்பட்டு சாரி வேண்டும் என்று கேட்ட நீ நான் செலவழிச்சு போட நெட்ட பௌத்திரவா இருந்தவர் அந்த 500 ரூபாய் நெட்ட தந்தவர்.
ஊர்ல தந்தவர் அந்த 500 ரூபா. சரி, அந்த 500 ரூபாய்க்கு என்ன தாரீங்களே பேலன்ஸ் 200 அந்த 200 அதோடு 300 தாரமா. சரி, வந்துட்டார். வேலை கஷ்டம், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கப்பில் மோகேஜ் கருதல் மேனேஜிட்டு 500 ரூபா கடைக்கு கேன் பேக்கில் கொடுத்து வச்சு போட்டு இந்த கடையில் வந்து போட்டு ஃபர்ஸ்ட் எங்க வந்து கெஞ்சி கொடி நிற்கல வந்துடுவின இன்னென்றாலும் இந்த ஐடியாக்களை வச்சுக்கொண்டு வெடின தெரியல கடைக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல?
புதுசா இருக்கு.
இப்படியே 9 மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
Hey, excuse me, Mr. Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.